ஜேஜியின் மனைவி வந்திருப்பதாக என்னுடைய மனைவி சொன்னபோது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நீங்க சொன்னாதான் என்ன கேட்பாங்க. சரிம்மா, என்னதான் பிரச்சனை என்றேன். வருமானத்துக்கு ஒன்றும் குறைவில்லைண்ணே, ஆனா முழுசும் குடும்பத்துக்கு வராம அதிர்ந்து போனேன். என்னம்மா சொல்ற நீ? ஜேஜி என்று நாங்கள் சுருக்கமாக அழைக்கும் ஜே கோவிந்தனின் முகம் மனதுக்குள் வந்து போனது. நீ சொல்றதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குதே. ஏதாவது பொண்ணுங்க விஷயத்துல காசு போகுதா? ஐயோ இல்லண்ணே, அதுல அவர் மேல ஒரு துளியும் குறை இல்லை. நீங்க கொஞ்சம் பேசுங்கண்ணே. பையனுங்க நல்லா படிக்கிறாங்களாமா? பெரியவன் என்ன படிக்கிறான்? பத்தாவது படிக்கிறான். ஸ்கூல்ல வர சொல்லி சொன்னாலும் இவர் போறதில்ல. கேட்டா வேலை அதிகம்னு சொல்றாரு. கடைசியா பையனை அறைக்கு வெளியே நிக்க வச்ச பிறகு போறாரு. போனாலும் எதுக்கு வெளியில நிக்க வச்சீங்கன்னு வாத்தியார்கிட்ட சண்டை. சலிப்புடன் போய்கொண்டே இருந்தது ஜேஜியின் மனைவியின் குரல். சரிம்மா, இன்னைக்கு நான் ஜேஜியை பார்த்து பேசுறேன். நீ ஒன்னும் வருத்தப்படாத, போயிட்டு வா. ஞாயிற்றுக்கிழமையின் சோம்பல் உடம்பிலும் மனதிலும் இருந்தது. குளித்து முடித்து பத்தேகால் மணி இருக்கும்போது ஜி டுட்டோரியல்ஸ் படிக்கட்டில் ஏறி முன்னால் இருந்த சிறிய அறையில் அமர்ந்திருந்தேன். இன்னொரு அறையின் உள்ளே நுழையும் இடத்தில் ஜே கோவிந்தன் முதல்வர் என்று பெயர் பலகை இருந்தது. பெயருக்கு பின்னால் ஜேஜியின் பட்டங்கள் அவன் பெயரை விட நீளமாக இருந்தது. அனுமதி பெற்று உள்ளே வர வேண்டும் என்று அறிவிப்பு என்னை பயமுறுத்திற்று. அறை கதவு உட்புறம் தாளிடப்பட்டிருந்ததால் எனக்கு தயக்கமாக இருந்தது. என்ன சார், அட்மிஷனா? உள்ளே நுழைந்த அந்த பெண் ஜேஜியின் உதவியாளராக இருக்க வேண்டும். பிளாஸ்டிக் நாற்காலியில் அமர்ந்து பழைய மர மேஜை மீது ஏதோ ஒரு பெரிய நோட்டு புத்தகத்தை வைத்து எழுத துவங்கிற்று. பெயர் என்ன, படிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க, என்ன தேர்வு எழுதணும் இப்ப குரூப் ஐக்கு என்று கேட்டாள். இல்லம்மா, நான் ஜேஜியோட நண்பர், அவரை பார்க்கணும். மன்னிச்சுக்கோங்க சார், ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கார், கொஞ்ச நேரம் ஆகும். பதினான்கு நிமிடங்கள் போன பிறகு அவனுடைய அறையிலிருந்து மூன்று பேர் வெளியே போனார்கள். இரண்டு பேர் வெள்ளை வேட்டி சட்டையிலும் ஒருவர் லுங்கி சட்டையிலும் போக எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. உதவி பெண் சொல்லியிருக்க வேண்டும். என்னடா அதிசயமா இருக்கு என்றபடி ஓடி வந்து ஜேஜி என் கையை பிடித்து கொண்டான். முரட்டுத்தனமாக கை இருந்தது. சிறு வயதில் ஏர் பிடித்து கல் உடைத்து களை எடுத்த கை. பழைய சோற்றில் கரைந்து போன அந்த நாட்கள் மனதில் ஆடிற்று. விடுமுறை நாட்களில் கிடைத்த வேலைக்கு சென்று கிடைத்ததை சாப்பிட்டு அடுத்த ஆண்டுக்கான படிப்பு செலவுக்காக காசு சேர்த்த நாட்கள். என்ன ஜேஜி, வேலையா இருந்தியா? தொந்தரவு செஞ்சிட்டனா? ஒண்ணுமில்லப்பா, ஒரு பஞ்சாயத்து. ஏதோ மீட்டிங்கில் இருக்கேன்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. ஆமாம், அதுவும் மீட்டிங் தான். ரெண்டு பேரும் சம்மந்திங்க, ஒத்து போகல, அதான் பேசி அனுப்பினேன். என்ன இது உனக்கு சம்மந்தமில்லாத? பெரிதாக சிரித்தான் ஜேஜி. அதுவே பதிலாக இருந்தது. அப்புறம் டுட்டோரியல் எப்படி போகுது? ஒன்றும் குறையில்லை. எவ்வளவு பேர் படிக்கிறாங்க? இப்போதைக்கு முன்னூறுக்கு மேல.
ஒருவருக்கு எவ்வளவு கட்டணம் என்று சொல்லி அதை முன்னூறு பேருக்கு கணக்கிட்டு சொன்னபோது அது ஆறு இலக்கத்தை தாண்டி இருந்தது. ஆனா என்ன, ஓய்வுங்கிறதே கிடையாது. எது என்ன ஆனாலும் தினமும் இங்க வந்து உட்கார்ந்தாதான் வேலை நடக்கும். மேஜை மேல் ஆங்கிலத்தில் ஒன்று, தமிழில் இரண்டு என மூன்று செய்தித்தாள்கள் இருந்தன. சரி ஜேஜி, உன் பையன் என்ன படிக்கிறான்? பத்தாவதுப்பா. அந்த புகழ்பெற்ற பள்ளியின் பெயரை சொன்னான். பத்தாவதுனா அடிக்கடி பெத்தவங்களை வர சொல்லுவாங்களே. சொல்லுவாங்க, ஆனா நான் போறதில்ல. போக போகாம விட்டா பையனை தானே தண்டிப்பாங்க. சரி, எப்படி படிக்கிறான் பையன், என்ன ரேங்க்கு? இந்த கேள்விகளுக்கு ஜேஜியிடம் இருந்து பதில் இல்லை. மௌனம் நீட்டிக்க நானே தொடர்ந்தேன். இது சரியில்லை ஜேஜி, நீ செய்யற சமுதாய பணியெல்லாம் எனக்கு தெரியும். அனாதை இல்லம், முதியோர் இல்லம், சுழற்சங்கம், இதுக்கெல்லாம் உன்கிட்ட இருந்த நன்கொடை போகுதுங்கிறதும் தெரியும். ஆனா இது எல்லாத்தையும் விட நம்ம குழந்தைங்க, குடும்பம், இது ரொம்ப முக்கியம். அதற்கு மேல தொடர்ந்து அதை பேச நட்பு மனம் இடம் தரவில்லை. எதுவும் தெரியாதவர்களுக்கு வேண்டுமானால் ஏதாவது அறிவுரை சொல்லலாம். ஜேஜி மௌனம் கலைத்து, வாப்பா வீட்டுக்கு போகலாம் என்று சொல்ல அவன் வீட்டுக்கு கிளம்பினோம். ஜேஜியின் வீட்டில் அவன் பையனும் மனைவியும் இருந்தார்கள். வாங்கண்ண, பெரியவனை அழைத்து பேசினேன். அந்த வீட்டில் பையன்களின் முகத்திலும் ஜேஜியின் ஆறிலக்க வருமானத்திற்கான சாயல் எதுவும் இல்லாதது எளிமையா இயலாமையா என்று குழப்பமாக இருந்தது. ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்தது. ஜேஜிக்கு பிள்ளைகள் மேலும் வீட்டின் மேலும் கவனம் ரொம்பவும் குறைவு என்பது. ஜேஜியை தனியே அழைத்து கேட்க அவன் சிறிதும் அசராமல், இதை பாருப்பா, உரம் வச்சு தண்ணி ஊத்தி வேலி போட்டு வளர்த்தா ரோஜாவும் குரோட்டன்ஸும் மட்டும்தான் வளரும். காக்கா துப்பி விட்டு போற வேப்பங்கொட்டையும் புளியங்கொட்டையும் எந்த உரமும் இல்லாம எப்படிப்பா பெரிய மரமா வளருது என்று எதையோ பேச துவங்க எனக்கு எரிச்சலாக வந்தது. இன்னைக்கு உலகம் எங்கே போய்கிட்டு இருக்குன்னு புரிஞ்சு பேசுறியா இல்ல புரியாம பேசுறியா? உன்னோட டுட்டோரியல்ல மூணு செய்தித்தாள் வாங்குற நீ வீட்டுல பையனுங்க படிக்கிறதுக்காக ஏன் எதுவுமே வாங்குறது இல்லை? இது ஒரு சின்ன உதாரணம். மாசம் ஒரு முறை பையனோட பள்ளிக்கூடம் போய் அவன் எப்படி படிக்கிறான்னு பாரு. வாரம் ஒரு முறை வெளியில கூட்டிக்கிட்டு போய் நல்லா சாப்பிடவை. ஒத்த ஆளா ஏறு இழுக்கிற பலம் உடம்புலையும் வேணும், மனசுலையும் வேணும் சொல்லிவிட்டு விடை பெற்றேன். தொடர்ந்து அலுவல்களில் நான் ஜேஜியை மறந்து போனேன். ஒன்றை மாதம் கழித்து ஜேஜியின் அழைப்பு கைபேசியில் வந்தது. என்ன ஜேஜி, சௌக்கியமா? அதற்குள் அவனுடைய மனைவி கைபேசியை அவனிடமிருந்து வாங்கி என்னிடம் பேசினாள். அண்ணே சௌக்கியமா அண்ணே? நீங்க அன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் மாசத்துக்கு ரெண்டு தடவை பள்ளிக்கூடத்துக்கு போய் பார்க்கிறார். அதைவிட செய்தித்தாள் வாங்கி போட்டிருக்கிறார். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை எல்லோரையும் வெளியே கூட்டிக்கிட்டு போறார். உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அண்ணே. எனக்கு மகிழ்ச்சி கூடி போயிற்று. ஜேஜி பேசினான். நீ பேப்பர் வாங்கி போட சொன்னதுனால இன்னொரு நன்மையும் நடந்திருக்கு. எங்க வீட்டுக்கு பால் ஊத்துற பொண்ணு பிஎஸ்சி படிச்சிருக்கு. தினமும் உட்கார்ந்து பேப்பர் படிச்சுட்டு தான் போகும். அதுல வந்த விளம்பரத்தை பார்த்து விண்ணப்பிச்சு வேலைக்கு சேர்ந்துடுச்சு. அவன் குரலில் மகிழ்ச்சி கொப்பளித்தது.
ஜேஜி பேசிக்கொண்டே இருந்தான். வெளியே மழை லேசாக பெய்ய தொடங்கிற்று. மழை துளி மண்ணில் விழுந்து மண் வாசனை கிளம்பி மனதெங்கும் பரவிற்று. மழை என்ன பேதம் பார்த்தா பெய்கிறது? எல்லா இடத்திலும் தானே பெய்கிறது. ஜேஜி மலை மேகம் போல, தன் மகனைப் போல பிறரையும் பார்க்கும் மலை மேகம் அவன்.